Hello friends, welcome back to M K B English. ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்றத there is, it is இதை பயன்படுத்தி எப்படி சொல்கிறது அப்படின்னும், ஒரு நபர் ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்றத he is, she is இதை பயன்படுத்தி எப்படி சொல்கிறது அப்படின்னும் நாம் போன வீடியோவில் பார்த்தோம். அதே போல் ஒரு பொருள் எனக்கு சொந்தமானதாக இருக்குது அப்படின்றத ஐ ஹாவை பயன்படுத்தி எப்படி சொல்கிறது அப்படின்னும் நாம் போன வீடியோவில் பார்த்தோம். இருக்குது அப்படின்னு சொல்லும்போது there is, it இஸை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதையே இருக்கா, ஒரு ஒரு இடத்துல ஒரு பொருள் இருக்கா அப்படின்றத எப்படி கேள்வியாக கேட்கலாம் அப்படின்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்குது அப்படின்னா there is இல்லையா? இப்போ இதை கேள்வியாக இருக்கா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா அந்த தேர்க்கு அடுத்து ஈஸ் இருக்கு இல்லையா, அதை முன்னாடி கொண்டு வந்துடுங்க, அது கேள்வியாக மாறிடும். அவ்வளவுதான். There is அப்படின்னா இருக்குது, is there அப்படின்னா இருக்கா அப்படின்னு கேள்வியாக கேட்குறது, அவ்வளோதாங்க விஷயம். அந்த பாட்டிலில் தண்ணி இருக்கா, இதை எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த பாட்டிலில் தண்ணி இருக்குது அப்படின்னா அதை எப்படி சொல்லுவோம்னா there is water in the bottle அப்படின்னு சொல்லுவோம். அதே இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அந்த தேர்க்கு அடுத்து வர்ற அந்த ஈஸை முன்னாடி கொண்டு வந்துருங்க. Is there any water in the bottle, is there any water in the bottle அப்படின்னு கேட்கலாம். இதுவே அந்த பாட்டிலில் தண்ணி ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா is there any water left in the bottle, is there any water left in the bottle அப்படின்னு கேட்கலாம். இங்கே யாராவது இருக்கீங்களா அப்படின்றத is there any one here, is there any one here அப்படின்னு கேட்கலாம். அதுவே இங்கே யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் there is someone here, there is someone here அப்படின்னு சொல்லலாம். இங்கே யாருமே இல்லை அப்படின்றத there is no one here, there is no one here அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது வழி இருக்கா அப்படின்றத is there any way, is there any way அப்படின்னு கேட்கலாம். உனக்கு உதவி செய்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்றத is there any way to help you, is there any way to help you அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்றத is there any way to solve this problem, is there any way to solve this problem அப்படின்னு கேட்கலாம். இப்போது இட் ஈஸ்க்கு வருவோம். It is here அப்படின்னா இங்கே இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்கே இருக்கா அப்படின்றத அந்த இட்டு இட்டுக்கு அப்புறம் ஈஸ் வருது இல்லையா, அதை முன்னாடி கொண்டு வந்துட்டு is it here, is it here, is it here அப்படின்னா இங்கே இருக்கா அப்படின்னு அர்த்தம். Is it here, இங்கே இருக்கா. உள்ளே இருக்கா அப்படின்றத is it inside, is it inside. வெளியே இருக்கா அப்படின்றத is it outside. மேலே இருக்கா அப்படின்றத is it above, is it above அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்கா அப்படின்றத is it below, is it below அப்படின்னு கேட்கலாம்.
எங்கேயாவது இருக்கா அப்படின்றத is it anywhere, is it anywhere அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி இருக்கா? Is it in front? பின்னாடி இருக்கா? Is it behind? எனக்கு முன்னாடி இருக்கா? Is it in front of me? எனக்கு பின்னாடி இருக்கா? Is it behind me? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இருக்கு, இருக்கா, இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கும் பார்த்தோம், இருக்கா அப்படின்னு கேள்வியாக கேட்குறதுக்கும் பார்த்தோம். இப்போது இல்லைன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இருக்கு அப்படின்னா there is இல்லையா? இல்லை அப்படின்னா there is no அப்படின்னு போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த என்ஓ நோ அதை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு மாறிடும். இந்த பாட்டிலில் தண்ணி இல்லை, there is no water in the bottle, there is no water in the bottle அப்படின்னு சொல்லலாம். தேர் இஸ்க்கு அடுத்து தான் நீங்கள் நோவை போடணும், என்வே என்ஓ நோ அப்படின்ற நோவை போடணும். அதுவே இட் இஸ்க்கு அடுத்து நாட் அப்படின்றத தான் நீங்கள் சொல்லணும். இங்கே இல்லை, it is not here. ரொம்ப தூரம் இல்லை, it is not too far. So இப்படி இட் இஸ்க்கு அடுத்து நாட்டை யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னு சொல்கிறதுக்கு இட் இஸ்க்கு அடுத்து நாட்டை யூஸ் பண்ணுங்க. அதுவே தேர் இஸ்க்கு அடுத்து நோ, என்ஓ நோ அதை யூஸ் பண்ணுங்க. சில இடத்துல இந்த விதியை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயுமே இல்லை அப்படின்றத it is nowhere அப்படின்னு சொல்லுவோம். இங்கே இட் இஸ்க்கு அடுத்து நோவை யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஏன் இட் இஸ்க்கு அடுத்து நோவை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நோவேர் அப்படின்ற வேர்ட்லேயே நோ இருக்குது. அதனால் நாம் நாட்டை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி, is there பார்த்தாச்சு, is it இதையும் பார்த்தாச்சு. இப்போது நமக்கு சொந்தமான பொருள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா I have use பண்ணணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்போது இதே நமக்கு சொந்தமான பொருள் இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா, அதை கேள்வியாக கேட்கணுன்னா எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் friends. You have a car அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்கா அப்படின்னு கேள்வியாக கேட்கணும் அப்படின்னா do you have a car, உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்கா, do you have a car அப்படின்னு கேட்கணும். ஹேவை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஒரு பொருள் எனக்கு சொந்தமானதாக இருக்குது அப்படின்னா தான் ஹேவை யூஸ் பண்ணணும். இப்போது செவத்து மேலே பூனை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இங்கே பூனை அப்படின்றது வந்து எனக்கு சொந்தமானது கிடையாது, அதனால் there is தான் யூஸ் பண்ணணும். ஆனால் கார் அப்படின்றது வந்து எனக்கு சொந்தமானது, அதனால் I have a car அப்படின்னு சொல்லலாம். அவங்ககிட்ட உன்னோட ஃபோன் நம்பர் இருக்கா? Does he have your phone number? உன்னோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை அப்படின்றத I don't have his phone number அப்படின்னு சொல்லலாம். இங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதுக்கு முன்னாடி டஸ்ஸை யூஸ் பண்ண, ஆனால் இங்கே டூவை யூஸ் பண்ணுறியா அப்படின்னு. அதாவது I, you, we, தே இந்த ப்ரொனவுன்ஸ் வந்தால் தான் நாம் டூவை யூஸ் பண்ணணும். He, she, it இந்த ப்ரொனவுன்ஸ் வந்தால் நாம் டஸ்ஸை தான் யூஸ் பண்ணணும்.
ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட புக் இருக்கா அப்படின்றத Do the students have their books? Do the students have their books அப்படின்னு கேட்கலாம். டீச்சர் கிட்ட புக் இருக்கா அப்படின்றத Does the teacher have a book? Does the teacher have a book அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சென்டென்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது வந்து ப்ளூரல். ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது ப்ளூரலாக இருந்ததுனால தான் நாம் அதுக்கு முன்னாடி டூவை யூஸ் பண்ணோம். ஆனால் இங்கே டீச்சர் வந்து சிங்குலர், ஒருத்தர் தான். ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர். ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேராக இருந்ததுனால டூவை யூஸ் பண்ணோம். இங்கே டீச்சர் ஒருத்தரே இருக்கிறதுனால நாம் டஸ்ஸை யூஸ் பண்ணணும். சிங்குலருக்கு முன்னாடி டஸ்ஸை யூஸ் பண்ணுங்கள், ப்ளூரலுக்கு முன்னாடி டூவை யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.